Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரஜினி சாரோடைய ஃபேனாகவே இருக்கீங்க, உங்களோட படங்களை பற்றினாக்கா அவரோட ரெஃபரன்ஸ்லாம் நிறைய இருக்கு, நீங்கள் ரஜினி சாரை வச்சு ஒரு நூற்றி எழுபத்தி மூணாவது படங்கள் நூற்றி எழுபத்தி நாலாவது படங்கள்லாம் நீங்கள் வந்து அவர் கூட இணைஞ்சு ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும், அதை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்களா ரஜினி சார்கிட்ட அப்படின்ற மாதிரி அவர் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரஜினி சாரை ரொம்பவே பிடிக்கும், ரஜினி சாருக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும், என்னோட ஒர்க்ஸ்லாம் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும், என்னோட கர்ணன் என்னோட மாமன் படம்லாம் பார்த்துட்டு அவருக்கு வந்து எனக்கு வந்து கால் பண்ணி பேசியிருக்காரு. நான் நேரில் கூட அவர்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ்லாம் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட ஒரு சில சப்ஜெக்டை பற்றி நான் பேசியிருக்கேன், கதையை பற்றி. அவர் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமேட்டா அது பெருசாக அது ப்ராக்ரஸ் ஆகலை. ரெண்டு மூணு சிட்டிங் உட்காந்து பேசியிருக்கோம். ஜஸ்ட் கேஷுவலாக வந்து அவருக்கு வந்து நான் கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருக்கு. அவர் கூட பணம் பண்ணணுன்றது என்னோட ஆசை கண்டிப்பாக இருக்கு. அது காலம்தான் பதில் சொல்லணும், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் பேசுன அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? இவரு ரஜினி சார் கூட இணைஞ்சு ஒரு படம் பண்ணா அது எப்படி இருக்கும்? ஒரு கிளாசிக் மூவியா இருக்குமா, இல்லை ஒரு மாஸ் மூவியா இருக்குமா நீங்க நினைக்கிறீங்க? இல்லை இவர் கூட படம் பண்ணவே வேணாம்னு நினைச்சீங்களா கூட அது கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். அடுத்தது ரஜினி சாரோடைய மும்மூர்த்திகள், அதாவது அடுத்து மூணு படங்கள் இயக்கக்கூடிய இயக்குநர்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஞானவேல் அவர்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது நெல்சன், அடுத்தது இவர் நம்ம லோகேஷ் கனகராஜ். மூணு பேருமே ஒரு ஃபங்க்ஷன்ல ஒன்னாக உட்காந்து பேசி ரசிச்சு சிரிச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னாக்கா ஜாலியா இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த போட்டோஸ்லாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலா பண்ணிருக்கு. கூடவே சிவகார்த்திகேயன் அவர்களும் அவங்க மூணு பேர் கூடயும் வந்து டிஸ்கஷன் ஏதோ பண்ற மாதிரி நின்றுட்டு பேசுற மாதிரி ஏதோ ஒரு போட்டோஸ்லாம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இவங்க மூணு பேருமே தற்செயலாக அங்கே மீட் பண்ணாங்களா, இல்லை மூணு பேருமே ரஜினி சாருடைய இயக்குனர் அப்படின்றதுனால மூணு பேருமே ஒன்னா வர வச்சு பக்கத்து பக்கத்துல அவங்களுக்கு சீட்டு கொடுத்து உட்கார வச்சு அழகு பார்த்தாங்களா அப்படின்றது தெரியல. அதே போல இந்த மூணு பேருமே கண்டிப்பாக ரஜினி சாரை பத்தி பேசாம இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா மூணு பேருமே அடுத்தது ரஜினி சார் வச்சு தான் படமும் பண்ணின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது பேசியிருப்பாங்க. நமக்கு ஏதோ பெருசா ஏதாவது சம்பவம் வேற ஏதாவது இருக்க போதா, நமக்கு ஏதாவது அவங்களுக்குள்ள ஏதாவது பேசி வச்சுட்டு நமக்கு ஏதாவது படங்கள்ல ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ண போறாங்களா அப்படின்றதும் தெரியல. உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.